ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி எட்டு. ஏவம் ஜனம் நிபதிதம் பிரபவாஹி கூபே காமாபிகாமம் அனுயே பிரபதன் பிரசங்காத் கிருத்வா கிருத்வாத்மசாத் சுரார்ஷின பகவன் கிரகீத சோஹம் கதம் நோ விஸ்ருஜே தவ பிருத்ய சேவாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறு, ஜனம் பொது ஜனங்கள், நிபதிதம் இழிவடைந்த, பிரபவ பௌதிக வாழ்வின், அகிகூப்பே பாம்புகள் நிறைந்த பாழுங்கிணற்றில், காம அபிகாமம் புலன் பொருட்களை விரும்பி, அணு பின்பற்றி, யா எவனொருவன், பிரபதன் இந்த நிலையில் விழுந்து கொண்டிருக்கும், பிரசங்காத் தீய சவகாசத்தின் காரணத்தால் அல்லது பௌதீக ஆசைகளுடனான அதிக சகவாசத்தின் காரணத்தால், கிருத்வா ஆத்மசாத் ஸ்ரீ நாரதருடைய நாரதருடையதைப் போன்ற ஆன்மீக குணங்களை அடையும்படி என்னை செய்து, சுரரிஷினா தேவ ரிஷியால் நாரதரால், பகவன் பகவானே, கிரகீத ஏற்றுக்கொண்டார், ச அவர், அகம் நான், கதம் எவ்வாறு, நு உண்மையில், விஸ்ருஜே விட முடியும், தவ தங்களுடைய, பிருத்திய சேவையாம் உங்களுடைய தூய பக்தருக்கு செய்யும் சேவையை. டிரான்ஸ்லேஷன். பகவானே பரமபுருஷரே, ஒன்றன் பின் ஒன்றாக பௌதீக ஆசைகளுடன் நான் கொண்ட சகவாசத்தின் காரணத்தினால் பொது ஜனங்களை பின்பற்றி நானும் சிறிது சிறிதாக பாம்புகள் நிறைந்த பாழும் கிணற்றில் விழுந்து கொண்டு இருந்தேன். ஆனால் உங்களுடைய சேவகரான நாரத முனிவர் அன்புடன் என்னை அவரது சீடராக ஏற்றுக்கொண்டு உன்னதமான இந்த நிலையை அடையும் மார்க்கத்தை எனக்கு உபதேசித்தார். ஆகவே அவருக்கு சேவை செய்வதே என்னுடைய முதல் கடமை என்பதால் அதை எவ்வாறு நான் விட்டுவிட முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பின்வரும் ஸ்லோகங்களில் நாம் காண இருப்பதைப் போல பிரகலாதர் அவர் விரும்பிய வரங்களையெல்லாம் பிரகலாதர் பிரகலாதருக்கு அவர் விரும்பிய வரங்களையெல்லாம் பகவானால் அளிக்கப்படுவதாக இருந்தது. இருந்தாலும் அத்தகைய வரங்களை எல்லாம் பிரகலாதர் ஏற்க மறுத்துவிட்டார்.
மாறாக பகவானுடைய சேவகரான நாரத முனிவரின் சேவையில் தன்னை ஈடுபடுத்தி ஈடுபடுத்தும்படி பகவானை அவர் வேண்டிக் கொண்டார். இதுவே ஒரு தூய பக்தருக்குள்ள அறிகுறியாகும். ஆன்மீக குருவிற்கு முதலில் ஒருவன் சேவை செய்ய வேண்டும். ஆன்மீக குருவை தாண்டி சென்று பகவானுக்கு சேவை செய்ய ஒருவன் ஆசைப்படக்கூடாது. இது வைஷ்ணவ கொள்கை அல்ல. நரோத்தம தாச தாகூரார் பின்வருமாறு அதை பற்றி கூறுகிறார். தாந்தேர சரண சேவி பக்தசனே வாச ஜனமே ஜனமே ஜெய ஹே அபிலாஷ. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நேரடியாக சேவை செய்ய ஒருவன் ஆசைப்படக்கூடாது. பகவானுடைய அடியார்க்கும் அடியார்க்கும் அடியவனாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அறிவுரை கூறுகிறார். கோபி பர்த்துகு பதகமலையோர் தாச தாசானு தாச. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் நா ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.